மறிக்கொழுந்து பாடு பாடு மறிக்கொழுந்து, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்? உன் இசை என்ற கம்மாயிலே நீந்துவதற்காக ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே மறிக்கொழுந்து, பாடு. அட பாடு புள்ள.
ஐயோ போகணும், எனக்கு வெக்கமா இருக்குது.
எப்படி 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 என் கருங்கூந்தல் கலைந்து ஓடி மேகங்களாகவா? எது இது? இந்த செம்பட்ட பாஞ்ச முடிக்கு பேரு கருங்கூந்தல்னா அப்ப ஊருக்குள்ள உண்மையிலேயே பொம்பளைங்க கருப்பு கருப்பா வச்சிருக்காங்களே, அதுக்கெல்லாம் என்ன புள்ள பேர் சொல்றது?
சும்மா போ.
உன் இசை என்ற கம்மாயிலே நீந்துவதற்காக ஓடோடி வந்தேன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னையா, உண்மையிலேயே நீந்த விட்டாளே, ரொம்ப தெனாவிட்டு புடிச்ச புள்ளையா இது. முதல்ல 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 முதல்ல
முதல்ல இல்லைங்க மனுஷங்க,
டேய், யாரா நீ? எந்த ஊர்ரா? தண்ணிக்குள்ள என்னடா பண்ண? தவக்கலைக்கு பிறந்தவனா?
என் தவத்தையை கெடுத்து விட்டீங்களே.
அடச்சி, தவமாடா இது? தவம்னா தண்ணி ஓரமா உட்கார்ந்து பண்ணுவாங்க, மரத்தடியில் உட்கார்ந்து பண்ணுவாங்க. தண்ணியில முங்கிட்டு அப்படி என்னடா தவம்?
எங்க பரம்பரையா அப்படித்தான். ஏதாவது டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போயிருவோம். டென்ஷன் குறைஞ்ச உடனே தண்ணியில இருந்து வெளியே வந்துருவோம். இந்த வித்தைய எங்க தாத்தா எங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, எங்க அப்பாரு எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
வித்தையாடா சொத்த. நீ வெளியூர்கார பையன், எங்க ஊர்ல டென்ஷன் ஆகிற அளவுக்கு உனக்கு என்னடா நடந்தது? கண்ணா, நல்லா இருந்த தண்ணிய நான் அடிச்சுட்டியாடா. இனிமே இதுல மனுஷன் குளிக்க முடியுமா? எருமை தாண்டா குளிப்பாட்டலாம்.
என் வாழ்க்கையில முத முறையா இப்பதான் பொண்ணு பார்க்க புறப்பட்டேன். எங்க அப்பா கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாரு.
அப்பாரா அவன் கடப்பார, அந்த விளங்கா மூஞ்சி நீ ஏன்டா கூப்பிட்ட?
அதனாலதான் டென்ஷன் ஆகி தண்ணிக்குள்ள போயிட்டேன்.
நீ டென்ஷன் ஆகிற அளவுக்கு இந்த பாறை மூஞ்சி விரும்புற அளவுக்கு எங்க ஊர்ல யாரா பொண்ணு இருக்கிறா?
யாரோ கொழுந்து கொழுந்துன்னு ஒரு பொண்ணு இருக்காமே.
கொழுந்தா? மறிக்கொழுந்தா?
அதேதான்.
அதான் மறிக்கொழுந்து இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா பாடிட்டு இருந்தாளா?
ஏன் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் மாவா மாப்பிள, அவ எனக்கு ஒரு வகையில தங்கச்சி மாதிரி. உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கிறேன் மாப்பிள.
ஐயோ, நான் டென்ஷன் ஆனதுக்கு காரணமே.
தண்ணி தான் டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போயிருவீங்க. நீங்க எதுவுமே பேச வேண்டாம், வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஆ ரெடியாப்பா?
ரெடியா இருக்குங்க.
உட்கார வச்சு தண்ணி தெளிச்சு சேவிங் மட்டும் பண்ணி விடு.
ஐயா அது இல்லைங்க, இது.
ஓ இதுவா? ஏயா இதை கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது? சரி பூசி விடுங்க.
கை காட்டுங்க.
ஐய என்னங்க சாணிய பூசுறீங்க?
சாணியா இது சந்தனம்யா.
சந்திரமா?
சந்தனம் பார்க்காத மாப்பிள்ளை நீ ஒருத்தன் தான். வா.
அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு மரியாதை செய்யறதுக்காக நான் செஞ்ச ஏற்பாடுதே.
ஏன்னா இது பொண்ணோட ஆத்தாவா?
ஆத்தாவும் இல்ல தாத்தாவும் இல்ல, பொண்ணே இதுதான். வாங்க
பொண்ணு இதுதானா? நான் வர்றேன்.
மாப்பிள்ள. என்ன இதுக்கே இப்படி அலகடிச்சுட்டு ஓடுறீங்களே? இன்னும் உள்ள என்னென்னமோ விஷயம் எல்லாம் நடக்க வேண்டியிருக்கு. வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க மாப்பிள்ள.
இது
அது சேர் ஒரு கால் இல்ல, ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா பக்கத்துல தான் தர்மாஸ்பத்திரி. நீங்க உட்காருங்க.
இவதான் பொண்ணா?
கையடியா, கொஞ்சம் சிகப்பா இருக்க கூடாது உங்களுக்கு. அது பொண்ணோட தோழியா.
கருப்புக்கு அலங்காரம் பண்ணி கண்ணால பாரு, செவப்புக்கு அலங்காரம் பண்ணி செருப்பால அடியும்பாக. அடிய ராசாத்தி, அப்படி போடி.
அப்ப உன்னைய அடிக்கலாமா?
மாப்பிள்ள உன்னை காட்டிலும் குட்டையா இருந்தாலும் லட்சணமா மூக்கு முழியுமா இருக்காரு. பாக்காத பாக்காத பா.
சரி சரி, பொண்ணை சீக்கிரம் வர சொல்லுதா.
சீக்கிரம் பொண்ணை வர சொல்லுங்க.
என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல இந்த காவாலி பையன் இங்கதான் தண்ணியில் இருப்பான், நான் போய் பேசி கூட்டிட்டு வந்துடுறேன்.
சே சே, அவன் ரொம்ப ஒழுக்கமானவன்பா, தண்ணி நீலாம் குடிக்க மாட்டான்.
ஆட நீங்க ஒண்ணு, நான் சொல்றதே உங்களுக்கு புரியல. நீங்க வாங்க நான் காட்டுறேன்.
எங்க?
மாப்பிள ரொம்ப நேரம் தண்ணி கூட்டிருந்தீங்கன்னா ஜன்னி வந்துரும் மாப்பிள. வெளியே வாங்க மாப்பிள. மாப்பிள என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள, ஒரு தப்பு நடந்து போச்சு. நீங்க பார்த்தது பொண்ணோட பாட்டிய. இப்ப வாங்க மாப்பிள, நான் பொண்ணை காட்டுறேன்.
பொண்ணு வேணாம்னே, அந்த கிழவிதான் எனக்கு பொண்ணா வர முடியும்.
டேய், இன்னும் நீ ஆயிரம் தடவை தண்ணிக்குள்ள முங்கி எந்திரிச்சாலும் கிழவி பொண்ணாக முடியாது. பொண்ணு வேணா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கிழவி ஆகலாம். ஏன்டா இந்த மாதிரி அடம் பிடிக்கிறீங்க? கிழவி தான் கட்டிக்க வேண்டாம்.
சரி விடு.
ஒரு தப்பு நடந்து போச்சு.
என்னடா
ஆண்டவனா பார்த்து அந்த கிழவி அனுப்பிச்சு எனக்கு புரிய வச்சுட்டான்.
என்னடா சொல்ற?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க ஊர்ல அரிசி பருப்பு வேட்டி சட்டை கிடைக்கும்னு ஏமாந்து, ஆமண்ண இதை எங்க அப்பாட்ட கூட சொல்லாம மறைச்சிட்டேன்.
வெட்டிட்டியாக்கும்? அட சோம்பேறி பையன் மகனே,
என்ன தொல்லை பண்ணி அந்த பொண்ணை தான் பார்த்துட்டு வாடான்னு எங்க அப்பா அனுப்பிச்சாரு. அந்த டென்ஷன்ல தான் தண்ணிக்குள்ள இருந்தேன். நீங்க எதுவுமே பேச விடாம என்ன இழுத்துட்டு போயிட்டீங்க.
அட பாவி.
அண்ணே, ஊர்லயும் வேற வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க தான் பெரிய மனசு பண்ணி எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்கணும்னு.
நல்ல வேளை கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லாம இப்பவாது சொன்னையே. ம், அந்த பொண்ணு தலையெழுத்தை யாரால நான் மாத்த முடியும்?
அது வந்து தம்பி,
மூடுங்கண்ணா.
டேய் நான் அதுக்கு சொல்ல, ஐயோ மூச்சு முட்டுதுடா, அட மூச்சு முட்டுது.
ஐயோ மூடுங்கண்ணா, இருப்பீங்களே, இழுத்து கட்டுங்க.
ஐயோ
அப்படி கொஞ்சம் தம் பிடிச்சுங்க.
டேய் பம்பாய்க்காரிகளை பயமுறுத்தி துரத்துவேன்னு பார்த்தா நீ என்ன பயமுறுத்துறிய? உனக்கு பயமா இருந்தா பக்தி பாட்டு பாடு.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிய.
டேய் என்ன பாட்டு பாடி நாய வர வச்சுட்ட?
அண்ணன் நம்ம நாய் முத்து.
முத்தே, டேய் முத்தான் பாக்குற பார்வை சரியில்லை.
முத்து, நான் தான் சிரிசு.
டேய் முகமுடி கழட்டுறா.
முத்து, நான் தான் சிரிசு.
முகமுடி தூக்குனா, முகமுடி தூக்குனா. டேய் வரமாட்டேங்குதுடா, எங்கடா இறுக்கி கட்டி தொலைச்ச? உங்க அண்ணன்னு சொல்லி தொலைடா.
அண்ணன் நாய்க்கு அடையாளம் தெரியல. முத்து அண்ணன், அண்ணன்.
ஐயோ வரமாட்டேங்குது. ஐயா ஐயா ஐயா
ஐயா முத்து அண்ணா, முத்து.
ஐயோ நான் தான் அண்ணன், அண்ணன், அண்ணா அண்ணா அண்ணன், நான் தான் அண்ணன் அண்ணா. ஐயோ வேட்டி பிடிக்குதே. ஏய் இது உனக்கே நியாயமா இருக்கா? கா கிலோ கறிய ஒரே கடியில கடிச்சு எடுத்துட்டு மாதிரி எதிரில் உட்கார்ந்து நீலி கண்ணீரா வடிக்கிற. உண்மையிலேயே கடிச்சிட்டோம்னு நினைச்சு அழுகிறியா, இல்ல நல்லா கடிச்சு வைக்கலன்னு நினைச்சு அழுகிறியா? அமாவாசை கிருத்தின்னு சொல்லி உனக்கு வெறும் பருப்பு வெந்தய ரசம் வச்சு போட்டனா, இல்ல வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை விரதம் பிடிக்கிறேன்னு சொல்லி வெறும் வயித்தோட பட்டி போட்டனா? நான் சாப்பிடனா நான் ஏன் உனக்கு நான் ஆக்கி போடல? கொஞ்சம் ஏமாந்திருந்தா ஆத்து கொதறி இருப்பிய. அது என்ன எல்லா நாய்க்கும் தொடக்கறி பிடிக்குது, உனக்கு மட்டும் நெஞ்சு கறி பிடிக்குது? What is the reason? Tell me. இவ்வளவு திட்டம் கொஞ்சம் கூட அசையாம படுத்திருக்கே நீ.
அதை ஏன்பா திட்டுற? பாவம், அது உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கு தெரியுமா?
எனக்கு தானே தெரியும் துரத்துன்னு துரத்து.
ஆ, உனக்கு அடிபட்டுருக்குன்னு தெரிஞ்ச உடனே சோறு தண்ணி கூட சாப்பிடாம அழுதுகிட்டே படுத்திருக்கு.
எப்படி சாப்பிடும்? மொத்தத்தையும் இங்கிருந்தாலும் எடுத்திருக்கு, ஒரு வருஷத்துக்கு அதுக்கு பசிக்காது.
Good morning. சாமியே சரணமையப்பா. நான் ஏன் மாலை போட்டேன்னு நீங்க கேட்கவே இல்லையே. நான் மாலை போட போற பொண்ணு நீங்களா இருக்கணும் தான். லார்டு அடிக்க போனேன், லவ்னு அடிச்சிட்டேன். பக்கத்துல இருக்கேனா லார்டு லவ் ஆயிடுச்சு. பரவாயில்ல. L for Lakshmanan, L for Lalitha, L for love, L for lord.
L for loose.
இது உன் தங்கச்சி பேரு அழகுமணியா? அவளுக்கு கோட்டையூர் ஜமீன்ல மாப்பிளை பாத்தியா? இதை என்ன நம்ப சொல்றியா?
நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்ட போங்க. இங்க பாருங்க, இதான் என் தங்கச்சி. மகாராணி மாதிரி இருக்கிற என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய கட்டி கொடுக்க வேண்டியது இந்த அண்ணனோட கடமை இல்லையா?
கடமைதான். ஆனா உங்க தங்கச்சி கலருக்கு உங்க கலருக்கு நிறைய டிஃபரண்ட் இருக்குங்களே.
நான் எங்க அப்பா கலருங்க, என் தங்கச்சி அம்மா கலருங்க. அம்மா வெஸ்ட் ஜெர்மன், வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பாங்க.
ஓ
எங்க அப்பா இரண்டு ஆப்பிரிக்கா, நான் அப்படித்தான் இருப்பேன்.
ஓ, நீங்க ஒரு அசிங்கமான கிராஸா? அது சரி, உங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்களா?
இல்லங்க, செத்து போயிட்டாங்க.
தப்பிச்சுட்டாயா. சாட்சியே இல்லாத ஒரு தங்கச்சி போட்டோ வச்சுட்டு பஸ் பஸ் அலைகிறான். அப்புறம் உங்க தங்கச்சிக்கு ஜமீன்ல மாப்பிளை பேசி முடிச்சிட்டீங்களா?
சே சே, ஜமீன்ல பணம் இருக்கலாம், ஆனா மூஞ்சி இல்லையே.
மூஞ்சி இல்லாம பின்ன ஜமீன் முண்டத்தோடவா திரியறான்?
நான் எதிர்பார்க்கிற மூஞ்சி இல்லையே.
நீங்க எந்த மாதிரி மூஞ்சி எதிர்பார்க்கறீங்க?
நீங்க பஸ்ல டிக்கெட்டே எடுக்கலனாலும் உங்க பர்சனாலிட்டியே வேற. என் தங்கச்சியை உங்களுக்கே கொடுக்கலாம்னு இருக்கேன்.
ஐயோ மாப்பிள, இந்தாங்க பழம் சாப்பிடுங்க.
இது உங்களுதா?
என்னதுல நான் தான் பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்க வக்கீல்லாம் வந்துட்டு இருக்கேன். எல்லாம் கீழே இருக்காங்க, மாங்கா மாட்டேங்குது, அவனுங்களுக்கு தான் சாப்பிடுங்க.
ஐயோ, நான் குளிக்காம சாப்பிட மாட்டேனே.
ஆனா நான் கூட தான் குளிக்கல, பஸ்ல டேங்கா இருக்கு குளிக்கிறதுக்கு. மழை பெஞ்சு நனைஞ்சா தான் உண்டு.
ஆ, அப்ப சட்டை மாத்திக்கலாமா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க. பாரு, நிறைய மடைகள் சட்டை இருக்கு, எடுத்து போடுங்க.
என் கலருக்கு இதெல்லாம் மேட்ச் ஆகாது, உங்களுக்காக மாத்திக்கிறேன்.
மாப்பிள, உங்க தங்கச்சி எனக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா என் கண்ணை போல பாத்துக்குவேன்.
ஆ, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நான் என்ன கேட்டேன் ஏன் அழறீங்க?
நான் மொத முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அன்னைக்கு பார்த்து பள்ளிக்கூடம் தொப்புடி இடிஞ்சு போச்சு.
ஓஹோ,
அவசகரமா இருக்குன்னு எங்க அப்பச்சி பள்ளிக்கூடத்துக்கு என்ன அனுப்பல.
சரி விடுங்க, மன்னிச்சிட்டேன். ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் இருந்தா என் தங்கச்சி கட்டி கொடுத்துருவேன்.
அதுக்கு எனக்கு தாராளமா கொடுத்துட்டா போகுது. இன்னைக்கே நம்ம பாக்குறதுல மாத்திக்கலாம். புடிங்க.
யோ, கடையில என்ன இருக்கு?
டீ கடையில என்ன இருக்கும்? டீ தான் இருக்கும்.
என்னுடைய தகுதிக்கு டீ சாப்பிடலாமா ஐயா? பாதாங்கி இருக்கா?
அதெல்லாம் இல்ல.
சரி, அட்லீஸ்ட் போனிட்டாவது கொடு.
புடிச்சிட்டா.
ஐயோ,
ஏண்டா என்கிட்ட காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டு உனக்கு போன் மிட்டாவா கேக்குது? ஒரே அடியில உனக்கு போனே இல்லாம பண்ணிடுறேன்டா.
ஐயா, மானசனை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
அடச்சே, இவனா மானச மானம் கெட்ட நாய் சார். இவன் தங்கச்சி எனக்கு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டான். அந்த பொண்ணை நினைச்சு நான் ஓடா தேஞ்சிட்டேன் சார்.
என்னது, இவன் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உனக்கே என் வயித்தெரிச்சலு? ஒரு அழகான பொண்ணை நான் கட்டிக்கிறது உனக்கு என்னையா பொறாம? இங்க பார், கட்டினா இவன் தங்கச்சி தான் நான் கட்டிக்குவேன், இல்லைன்னா இவனை வெட்டி போட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
ஆமா, இவன் தங்கச்சிய நேர பாத்திருக்கியா?
என் இதயத்திலேயே வச்சிருக்கேன்.
அப்படியா? நீ என்னப்பா சொல்ற?
நான் கட்டி கொடுத்துருவேன் மாமா, ஆனா மூஞ்சிதான் சரியில்லை.
அப்பி போடுவோம் நாய. இது காசு வாங்குறதுக்கு முன்னாடி சொல்லிருக்கோம்டா. அன்னைக்கு ஜமீன் மூஞ்சி விட உங்க மூஞ்சி நல்லா இருக்குன்னு சொன்னே இல்லையாடா? ஐயா, நீங்க எல்லாம் வாழ்க்கையிலே பெரியவங்க, எத்தனையோ கல்யாணத்தை நடத்தி வச்சிருப்பீங்க. இந்த காதலை நிறைவேற்றி கல்யாணமா பண்ணி வச்சிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க.
சரி, மானசுடைய தங்கச்சிக்கு உனக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பு எங்களை சேர்ந்தது.
இப்ப தாங்க நீங்க பெரிய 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 மனுஷன் ஆயிட்டீங்க.
மாப்பிள, கல்யாண வேலையெல்லாம் கவனிக்கணும், கொஞ்சம் கையை விடுறீங்களா?
அந்த எஸ்கேப் ஆகிற வேலை இனிமே நடக்காது. வா, ரெண்டு பேரும் கவனிக்கலாம். ஐயோ, சுத்தி நிக்கிறவனுக்கு மூஞ்சியே சரியில்லை. போட்டோவையே இந்த பார்வை பாக்குறானுங்களே, பொண்ணு கிடைச்சா விடுவானுங்களா? சீக்கிரமா தாலியை கட்டி ஓட்டிட்டு போயிடணும்.
தங்கச்சி, அத பத்தியா மாப்பிள்ளை உனக்கா காத்துக்கிட்டு இருக்காரு. வாமா. மாப்பிள்ளைய பத்தியாமா உன் போட்டோ வச்சு ரசிக்கிறாரு. உட்காருமா, பார்த்து உட்காருமா. மாப்பிள்ளை, உங்க அழகு மணி வந்திருக்கு, பாக்குறீங்களா?
லொல்லா! ஐயோ அம்மா,
என்ன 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 என்ன
என்னங்கடா அது? பொண்ணை கேட்டா தும்பிக்கை இல்லாத ஒரு யானை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க.
ஏன் தம்பி, நீ அன்னைக்கு அவ்வளவு தூரம் அடம் பிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன அழகு மணி இவதான் மானசோட தங்கச்சி.
இதுக்கு பேர் அழகுமணி, அவன் மானஸ்னா எட்டி இடுப்பு மேல மிதிச்சு விடுவேன்.
இந்த பாருங்க, முகூர்த்த நேரம் தவறுது. முதல்ல தாலி கட்டுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
அப்புறம் எப்படியா பேசுறது? இது கழுத்துல தாலியை கட்டினா பேச்சே வராதாடா. இந்த படத்தை பாருங்க ஐயா. ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க?
நீ சினிமாவே பார்த்தது இல்லையா?
இல்லையே. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் முத வாட்டியா ஒரு சினிமா பாக்கலாம்னு நினைச்சிருந்தேன். என் ஆசையில படுவாவி மண்ணை போட்டான் ஐயா.
இந்த போட்டோ சினிமா நடிகை ஸ்ரீதேவியோட படம்.
எது? சினிமா நடிகை ஸ்ரீதேவியா?
ஆமா. இத மானஸ்த உங்ககிட்ட கொடுத்தான்னு சொல்றியே, எப்படியா நம்புறது?
டேய், வாயை திறந்த உள்ள கையை விட்டு நாக்க புடிங்கி வெளியே எறிஞ்சிருவேன்டா. ஏண்டா அப்ப நான் போய் பேசுறேனா? டேய், இந்த படத்தை நீ என்கிட்ட காட்டல.
போட்டோவா? நான் பார்த்ததே இல்லையே.
யோ, போய் சொல்றாயா இவன்?
நீங்க தான் வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணை புடிச்சிருக்குன்னு சொன்னீங்க.
யாரு இந்த கருமத்தை நான் புடிச்சிருக்கேன்னு சொன்னா?
வாய்க்கு ருசியா பாயசம் சாப்பிடல?
பாயாசமா? அதுக்கு நான் பால் நாள் குடிச்சிட்டு போயிருப்பேன்டா. யோ, இந்த பொண்ணை கண்டுபிடிச்சு நான் தாலி கட்டுறேன்.
அப்ப என் தங்கச்சியோட கதி?
யோ, என்ன விளையாடுறியா? ஒரு அடி எடுத்து வச்சா காலை வெட்டி விடுவேன். முதல்ல தாலி கட்டியா?
ஐயா, உங்களுக்கு எல்லாம் இதயமே இல்லையா? நீங்களும் அக்கா தங்கச்சியோட பிறந்திருப்பீங்க, அண்ணன் தம்பியோட பிறந்திருப்பீங்க. என் வாழ்க்கையை பலியாக்கிறாதீங்க ஐயா. அது மூஞ்சிய பாருங்க ஐயா, ஹோட்டல்ல வடை சுடுற சட்டி மாதிரியே இருக்கு. இதோட எப்படியா நான் தாலி கட்டி குடும்பம் நடத்த முடியும்?
அத அன்னைக்கு வீட்டுக்கு போய் பாயசம் சாப்பிட்டு இல்ல, அன்னைக்கே யோசிச்சிருக்கணும்யா.
ஏய், பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்ல நான் அப்பி போடுவேன். இந்த லொல்லெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஐயோ ஓடுறாரு, அமுக்கியா சொல்லியா விடுங்கய்யா.
டேய், வேணாம். டேய், வேண்டாம், விவகாரத்தை மறக்காதீங்க. டேய், டேய்.
மாப்பிள அழாதீங்க. எங்க பொண்ணை கட்டிக்கிட்டதுனால பெரிய தியாகி ஆயிட்டீங்க.
டேய், இந்த எகத்தாளம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நீ யாரா?
பொண்ணுக்கு தாய் மாமன்.
தாய் மாமனா? நீ பேய் மாமன். ஏம்பா, உங்க பரம்பரையிலேயே யாருமே சிகப்பா பிறந்து இல்லையாப்பா?
மாப்பிள,
டேய், இந்த மாப்பிள கீப்பிளன்னு சொந்தம் கொண்டாடுன பிச்சு போடுவோம் படுவான்.
என் கண்ணையே உங்கள்ட்ட ஒப்படைக்கிறேன்.
கண்ணையே ஒப்படைக்கிறியா, கண்ணு குட்டி ஒப்படைக்கிறியாடா?
அதுல எப்பவும் நான் ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும்.
கண்ணே தெரியல, அப்புறம் ஆனந்த கண்ணீர் எங்கடா பாக்குறது? ரெண்டு கிளாஸ் வாங்கி ஊத்தி விடு.
தங்கச்சி அழகுமணி.
டேய், இந்த பேர் இதுவே கடைசியா இருக்கணும். இனி ஒரு தடவை அழகு மணின்னா நாக்க புடிச்சு கிள்ளி போடுவேன்.
நீ மஞ்சள் குங்குமத்தோட நீளோடி வாழணுமா?
ஏய், ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணாதடா. இதுல மஞ்சளும் குங்குமம் எங்கடா தெரிய போகுது? பேய்க்கு சேலையை கட்டி கூட்டி வந்து நிறுத்திக்கிட்டு மஞ்சளுங்கிறான் குங்குமம்ங்கிறான். ஒரு டப்பா தார வாங்கிட்டு வந்து ஊத்தி விடுங்கடா, பல்லு கருப்பா போகட்டும். டேய், என்னை ஏமாத்தி இந்த காட்டேரியை என் தலையில கட்டி வச்சுட்டேன். போனா போகுது, அந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தையாவது திருப்பி கொடுறா.
அதை வச்சுதானே அந்த கல்யாண மண்டபத்துல கல்யாணமே நடத்தின.
எது இப்ப நடந்ததுக்கு பேரு கல்யாண மண்டபமா? பிஞ்சு போன கூரைக்குள்ள உட்கார வச்சு தாலியை கட்ட வச்சுட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு நீ கணக்கு காட்டுறியா? படுவா உன்னை அடிச்சா.
மாமோய்.
ஐயோ மாமாங்கிறாளே, நெஞ்சு வலி தாங்கல. அம்மா,
தங்கச்சி கவலைப்படாத, உன் குரலை கேட்ட உடனே மாப்பிள்ளை இன்ப அதிர்ச்சியில மயங்கி விழுந்துட்டாரு. குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிரும்.
நீங்க பிறந்ததே தப்பு, உங்களுக்கு குழந்தை வேறையா?
ஐயோ குடும்பத்தோட சேர்ச்சிட்டானே.
புதிய செல்லப்பா எங்கும் பணமழை பொழிகிறது என்னை வரவேற்க. என்ன பாக்குறீங்க? Now I officer Chellappa. குறைஞ்சது அஞ்சு வித்தியாசம் தெரியுமே. போதைக்கு பட்டை அடிச்சது போக இப்ப நெத்தியில பட்டை, பக்தியை உயர்த்தி கேட்ட உத்ராட்ச கொட்டை, பர்சனாலிட்டியை தூக்கி கேட்ட கோல்டு பிரேம் கிளாஸ், ஊழல மறைக்க ஒயிட் அண்ட் ஒயிட், கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுறதுக்கு பார்க்கர் பேனா. இந்த மாற்றம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஆளே மாறி போச்சு செல்லப்பான்னு.
ரொம்ப thanks Mustafa.
ஆனா ஒன்னும் சொல்லனே, அந்த சீட்ல உட்கார போற ஆளே மாறி போச்சு.
ஏன்
உனக்கு படிப்பு பத்தலையா?
என்ன படிப்பத்துல ஊழல் பண்றதுக்கு ஃபாரின் போய் பிஹெச்டி படிச்சுட்டு வருவான். அதெல்லாம் காரணம் இல்ல. நம்ம நாட்டுல புதுசா ஒரு பணக்கார உருவாகிறது இருக்கிற பணக்காரர்களுக்கு பிடிக்கல. அதான் நம்ம நாடு பொருளாதாரத்துல பின்தங்கியே போகுது. வேலை எடுத்துக்கு இந்த லொள்ளு தேவையா? நாட்டுல எவ்வளவு வேலை இருக்கு? ஒரு டேம கட்டுங்க, ஒரு ஸ்கூலை கட்டுங்க, ஒரு மின்சாரத்தை உருவாக்குங்க. ஆனா ஒழுங்கா கார்பரேஷன்ல இருக்கிற குப்பையை அள்ளுங்கடா. அதையெல்லாம் விட்டுட்டு அவசியம் ஆளை மாத்துறதுக்கு இது என்ன கவர்னர் சீட்டா? என்ன மாதிரி ஒரு கஸ்மால உட்கார்ந்து கையெழுத்து போற சீட்டு தானையா? இங்க பாரு, நான் ரொம்ப எதிர்பார்ப்போட வந்திருக்கேன். அந்த மண்டை கிட்ட சொல்லி கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணு.
செல்லப்பா.
என்ன வேலையில அவ்வளவுதானே?
முஸ்தபா, நம்ம ஆளை மறந்துட்டு வர ஆளையாவது நம்ம ஆளை மாத்துறதுக்கு வழியை பாரு.
என்ன வழியை பாக்குறது? இதான் வழி, வாங்கடா.
வராமாப்பா.
ம்.
சார், இது I C ward, visitors not allowed.
Aishi
Sir, பார்வையாளர்கள் உள்ள போக கூடாதுன்னு சொன்னேன்.
ஓய் மேன், அப்போ ஒன்லி பார்வை இல்லாதவங்களை மட்டும் உள்ள அலோவ் பண்றீங்களா? You doctor?
இல்ல.
You compounder?
இல்ல.
You nurse?
இல்ல.
யூ யார் மேன்?
வார்டு பாய்.
என்னது வார்டு நாயா?
வார்டு பாயின்னு.
This hospital Belgaum?
இல்ல.
பெர்லின்?
இல்ல.
ரோம்?
இல்ல.
இத்தாலி?
இல்ல.
மாஸ்கோ?
இல்ல.
This not other country.
ஆமாங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
இது எங்கடா இருக்கு? அப்புறம் ஏன்டா இங்கிலீஷ்ல பேசுனா தகரப்பா மூஞ்சி, தமிழ்ல பேசுறா?
This I C.
ஆமாங்க.
You see.
ஓஹோ, I see.
Not I C. Vitamin C. You outside wait see. குச்சி I stepping see. I go inside see.
O C.
பாக்கியத்தம்மா, உன் புருஷனை போலீஸ்ல புடிச்சிட்டு போயிட்டாங்க. ஜெயில தள்ளி முட்டி உடைக்கிறாங்க. ஐஸ் மேல உட்கார வச்சு மூஞ்சில பன்னி மூத்திரத்தை ஊத்துறாங்க. ஆயுளா தூக்கான்னு தெரியல. அநேகமா தூக்குத்தான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, எங்க ஆத்துக்காருக்கு என்னாச்சு? அவர் என்ன பண்ண?
கையை நீட்டி காசு வாங்கிட்டாமா.
ஐயோ,
என்னாச்சு? யார் நீங்க?
I doctor Chellappa. Now அம்மா ஆல் ரைட்.
பேச்சு மூச்சு இல்லாம இருந்தாங்களே, என்ன பண்ணீங்க?
நீங்க கொடுக்கறது விஞ்ஞான வைத்தியம், நான் கொடுத்தது அதிர்ச்சி வைத்தியம். ட்ரை பண்ணி பார்த்தா ஒர்க் அவுட் ஆகி போச்சு.
அதிர்ச்சி வைத்தியமா?
யா, பல மாசமா கை கால் விளங்காம படுத்திருக்கிறவன ஒரு சொறி நாய் துரத்துச்சுன்னா பதினஞ்சு அடி வாய்க்கால ஒரே ஜம்பில தாண்டி எகிரிடுவான். That is அதிர்ச்சி வைத்தியம்.
ஏற்கனவே சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம், மூலிகை வைத்தியம்னு போட்டியா பல பேர் இருக்காங்க. நீங்க புதுசா அதிர்ச்சி வைத்தியம்னு எங்க வயித்து பொழப்ப கெடுத்துறாதீங்க.
அம்மா ரெடி, நான் அழைச்சிட்டு போலாமா?
தயவு செஞ்சு அழைச்சிட்டு போங்க.
I am visiting card. Doctor Chellappa, A B C D E F G H.
அப்படின்னா
மத்த டாக்டர் எல்லாம் பேருக்கு பின்னால இங்கிலீஷ் எழுதிருக்காங்களே, அதையெல்லாம் புரிஞ்சுட்டா ஜனங்க வைத்தியம் பாக்குறாங்க. அவங்களும் ஒரு குத்து மதிப்பா எழுதிருக்காங்க, நானும் ஒரு குத்து மதிப்பா எழுதிருக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம், உங்க டாக்டர்கள்ல யாருக்காவது அதிர்ச்சி வைத்தியம் கத்துக்கணும்னு ஆசை இருந்தா அவங்கள நம்ம பக்கம் அனுப்புங்க. அம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. ஐயா, நான் வைத்தியம் பார்த்து அவங்களே கும்பிடுறீங்க.
சரிங்க.
ஏன் பர்மிஷன் இல்லாம எப்படி உள்ள வந்த? ம், என்னய்யா மரியாதை இல்லாம நடந்துக்கிற? திறந்து வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிருக்க. வெளியே போ, அவுட். இந்த ஊமையோட பெரிய தொல்லையா போச்சுப்பா. Will you please get out? மரியாதை சொன்னா நீ கேட்க மாட்டே, வெளியே போடா.
இப்ப வெளியே போக போறது நீதான்டா புறம்போக்கு. ஊமை பேசுதேங்கிற சாக்கில நீயும் ஊமையாகிட்டியா? டெலிபோன் மணி அடிக்குது, அத போய் எடு. இன்னும் பெரிய சாக்கு இருக்கு, போயிடு. என்னடா போஸ்?
Hello, yes
Rajaram, mister Rajaram, உங்களை அத்திப்பட்டிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கு.
சார்.
சாரி சார், இது மேலிடத்து உத்தரவு.
Please sir.
மேலிடம் பேசிடுச்சா? அத்திப்பட்டியா? கந்தக பூமி, தண்ணி இல்லாத காடு வேற.
சோறு தண்ணி இல்லாம உடம்பெல்லாம் ஸ்பாட் ஸ்பாட்ஸா சுருங்கி பெட்டர் மேக்ஸ் லைட் மேண்டில் மாதிரி ஆகிடுவேன்.
அப்புறம் கண்ட வீட்டுல புகுந்து கண்டதை கேட்க முடியாது பாரு.
கட்டில படுத்தேன்னு வையே, கட்டின பொண்டாட்டி கூட காலால எட்டி உதைப்பா. இந்த U I A A B C D எல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுக்காத, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இதுக்கே நீ கோவிச்சுக்கிறியே, முதல்ல ஆக்டிங் பண்ணி காட்டுனே அது என்னன்னு தெரியுமாடா? ரொம்ப ஆட்டப்படாதுன்னு ஆட்டுக்கு வாழ அளந்து வச்சிருக்கா. உனக்கு இருந்தது ஆட்டு வாலு, அதை வச்சுட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுன மேல இடத்துல கைய வச்ச முஸ்தபா தம்பிக்கு சவால் விட்ட, அதான் இந்த ஆடு பிரியாணி ஆயிருச்சு.
சிவப்பு விளக்குக்கும் குத்து விளக்குக்கும் வித்தியாசம் தெரியாதவன் நீ. ஆனா அதிர்ஷ்டக்காரன். அதான் உன் வேலைக்கு மட்டும் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்க. பழைய முஸ்தபாவா இருந்தா உனக்கே டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருப்பேன்.
சங்குடா சங்கு.
பாலக்காட்டு ஐயர் விபூதிக்கெல்லாம் மசிய மாட்டா போல இருக்கே. பகல்லே வந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சுட்டாளே. இந்த பேய நான் எப்படி விரட்டுவேன், என்ன பண்ணுவேன்? அடே தண்ணி சாமி, நீயா? ஏன்டா நானே பயத்துல நடுங்கி போயிருக்கிறேன், நீ வேற சத்தம் இல்லாம வந்து ஏன்டா சுரண்ட?
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம்.
மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
சரி, இப்ப இவருக்கு என்ன?
இவரோட தங்கச்சி அழகுமணிய நான் கல்யாணம் கட்டிக்க போறேன்.
ஏப்பா, இவர் தங்கச்சி அழகு மணி நான் நம்பணுமா?
அத்தா, அந்த குடும்பத்திலே இவர் ஒருத்தர் தான் தப்பா பிறந்துட்டாரு. இவர் தங்கச்சி அழகுமணி அழகோ அழகு. நானே போட்டோ பார்த்தானே முடிவு பண்ணேன்.
இப்ப எங்க வந்த?
அந்த பொண்ணை நான் கட்டிக்கலாம்னு இருக்கேன்.
கட்டிக்க
அதுக்கு நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
மோளம் அடிக்கணுமா?
மாப்பிள்ளை ஒரு பத்து நாள் என் கூட தங்குறாரு.
தங்கட்டும்.
அந்த உங்க வீடு இருக்குல்ல, அதுக்கு எதிரில் ஒரு வீடு இருக்குல்ல, அதை எனக்கு கொடுங்க. நாங்க ரெண்டு பேரும் தங்கிக்கிறோம்.
தண்ணி சாமி, இங்க வா. சத்தம் போட்டு பேசாத.
ஏன்
ஏன்டா கத்துற? மெதுவா பேசு. நீ கேட்டியே அந்த வீட்டுக்கு இப்பதான் புதுசா பேய் ஒண்ணு குடி, அதனால ஆயிரமோ ரெண்டாயிரமோ பணம் வேணாலும் கொடுத்துடுறேன். எப்படியாவது அந்த பேய் அங்க இருந்து விரட்டிட்டு நீ ஏன் குடி இருந்துக்க.
அந்த வீடு எனக்கு வேண்டாம் ஆத்தா. நான் பேசாம சுடுகாட்டுல வீடு பாத்துக்கிறேன், காத்தோட்டமா வாழ்ந்துருக்கும்.
அப்படி சொல். என் தங்கம் இல்ல.
ஏன்டா நீ வேற விசில் அடிச்சு பயமுறுத்துற?
ம்,
மச்சான் கூப்பிடுறாரு போ.
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, வீட்டுல இருக்கிறத ஓட்டிட்டு பணத்தை வாங்கி என்கிட்ட கொடுக்குறீங்க.
ஏய், ஓட்டுறதுக்கு அது என்ன ஆடா மாடாடா பேய்டா?
My sister வாண்டே, போய் ஓட்டுங்க போங்க.
எஸ்,
டேய், ஏன்டா இப்பவே கொட்டடிச்சு என்ன பயமுறுத்துற? இந்த பாரு, நல்லா கேட்டுக்க. இந்த நடு ராத்திரியில முதல்ல சலங்க சத்தம் மட்டும் கேக்கும், காத்துல செத்தையெல்லாம் பறக்கும். அப்புறமா தான் அந்த அன்னக்கிளி பேய் வருவா. பின்னாலேயே மந்திரிச்சு விட்ட மாதிரி என் பேரை முத்துவேலும் வருவான்.
பொம்பளையா இருந்தா போதுமே, பேயா இருந்தாலும் உன் பேரை பின்னாலேயே சுத்துவானே.
அவனை விடுறா.
அட பண்ணாடிக்கு பிறந்தவனே, ராத்திரில சிரிச்சு ஏன்டா எங்களை பயமுறுத்துற?
டேய் வந்துட்டா வந்துட்டா அன்னக்கிளி.
யாரு? அன்னக்கிளி ஒன்ன தேடுது, ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம்பூ காட்டுக்குள்ளே.
டேய் என்னடா இப்படி உதற?
பயமா இருக்கு.
ஆ ஆத்தா, இது பேயும் இல்ல பிசாசும் இல்ல, உன் பேரனோட செட்டப்பு.
ஆ, ஆ. என்னப்பு செட்டப்பா?
செட்டப்பு. ஆமா, இது ஒரு அனாதை பொண்ணு.
ஆ
பகல் பூரா தோட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்து விவசாயம் சொல்லி தர்றேன்னு டூயிட் பாடுறான்.
ஆ
ராத்திரில பேயின்னு சொல்லி இங்கேயும் அழைச்சிட்டு வந்துடுறானா?
என் பேரனா?
உன் பேரன்தான். ஆத்தா, பொம்பளையா இருந்தா போதும், செத்த பணத்தை கூட உன் பேரனை நம்பி விட்டுட்டு போயிட முடியாது.
தண்ணிசாமி நெசமா தான் சொல்றியா?
நிஜமா தான்.
இரு, என்னன்னு நானே பாத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ அம்மா, ஏண்டா குழவி கல்ல கால்ல போட்ட மாதிரி இந்த மிதி மிதிச்ச?
அந்த பொண்ணை பேயல்னு சொல்லி கிளவிட்டு இருந்த வர பணத்தை கெடுத்து விட்டியே. இவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தா என் சிஸ்டரை உனக்கு எப்படியா கொடுக்கறது?
மாப்பிள கோச்சுக்காதீங்க, இந்த பேய் போனா போட்டு, சுடுகாட்டுல இன்னும் எத்தனையோ பேய்கள் இருக்கு, அதை ஓட்டியாவது உங்களுக்கு நான் காசை கொடுத்துறேன். ஆனா உங்க தங்கச்சியை மட்டும் எனக்கு கட்டி வச்சிருக்க மாப்பிள.
அங்க ஓட்டுனா பணம் வராது, எலும்பு கூடுதா வரும்.
வந்த எடுத்து வாயில குத்திக்கடா.